ஹாய் தம்பி. முதல் லைக்.
போன வருஷம் எவ்ளோ லீவ் எடுத்தான்.
ஓகே. நல்லா சிரி பக்கி. சுரேஷ் ஹாய் அக்கா. Hi hi.
மீன் வாங்குனியா? இல்லை தம்பி, இல்லை இல்லை, மீன் இல்லை. இன்னைக்கு என்ன குழம்பு வச்சேன்? இன்னைக்கு என்ன குழம்பு வச்சேன்? ஆ, இன்னைக்கு முருங்கைக்காய் குழம்பு. சமேகாவா? Hi hi. Sekar Nithishkumar hi அக்கா. நீங்கள் எந்த ஊர்? ஹாய், நான் கன்னியாகுமரி. ஜெரி ஸ்மித் வணக்கம். கிழங்கு கிழங்கு குழம்பு சாப்பிட்டாச்சாவா? அப்படின்னா கிழங்கு குழம்பு சாப்பிட்டாச்சுன்னா புரியல. கன்னியாகுமரி என்ன ஃபேமஸ் அக்கா? கன்னியாகுமரியில் வந்து ஃபேமஸ் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு எப்போது எடுத்த உடனே சொல்லணும்னா விவேகானந்தர் பாறை அதுதான். பாரதி ஹாய் அக்கா, வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஹாய். புரியல நீங்கள் போட்டிருக்க மெசேஜ். ஹாய், லைவ்ல இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு சைலண்ட் வாட்ச் பண்ணுங்கள். Manikandan hi hi. Hari hi.
உட்காந்து பேசுங்க அக்கா, ஏன் நிக்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? Okay okay. இந்த இடத்துல தான் கொஞ்சம் டவர் கிடைக்கும் தம்பி. அதனால தான் இதில் நின்று பேசினாதான் கொஞ்சமாவது. இல்லைன்னா ஃபேஸ் ரொம்ப பிளர் அடிக்கும், சரியாக தெரியாது. அதாவது லைவ் வீடியோ சரியாக தெரியாது. அதனால தான் இதில் நிற்கிறேன். Vigneswaran hi hi, welcome to my channel. புதுசாக லைவ் வரவங்க எல்லாருமே அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டே கமெண்ட் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைலன்ஸ் பண்ணுறவங்களும் அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. மணிவேல் ஹாய், நலமா? ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, welcome to my channel. Like போட்டேன் அக்கா. ஓகே ஓகே, thank you தம்பி. அக்கா கண்ணாடி போடாமல் அழகா இருக்கும். என்ன கண்ணாடி போடாமல் அழகா இருக்க சொல்கிறாங்க?
அம்மா, காலையில வேட்டு வேட்டுக்குது. அதே மாதிரி தான் இது நடக்கும். ஐயா, நீ இனி கை கலக்கணும். கை கையில நல்லா நிறையா சூப்பரா இருக்கும். இனி இது வீட்டை வந்து இறக்கி விடுங்க. இனி அந்த களை பூட்டிக்கும். இனி புது கடையில அஞ்சு பார்ப்பீங்களா? இனி புது கடையில 5 வடம் பட்டு கோல் கட்டுவோம். ஐயா,
தண்ணி.
அங்க அம்மா, அக்கா, அந்த பழ வந்து
சந்தோஷ்குமார் ஹாய்.
அக்கா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அக்கா. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். சாரி அக்கா, நான் லைவ் ஒரு அக்கா மேரி நிக்கில் இருக்கா. என்ன தம்பி மெசேஜ் ஒன்றுமே புரியலை. நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணாமல் இருந்தால் சரி தம்பி. அக்கா அக்கான்னு பேசும்போதே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. லைவ் இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டே சைலண்ட் வாட்ச் பண்ணுங்கள். ஓகேக்கா. Jayakrishna hi hi, welcome to my channel. Okay bye, okay bye தம்பி, பாய். என்ன பண்ணுறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டாச்சா? மதியம் சாப்பிட்டாச்சு, நைட் என்ன தான் சாப்பிட்ணும்.
எந்த ஊர்? நான் கன்னியாகுமரி. நீங்கள் எந்த ஊர்? ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, welcome to my channel. அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்சில் இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு சைலண்ட் வாட்ச் பண்ணுங்க. கூடங்குளம் அப்படியா? Okay okay. லைவ்ல இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு சைலண்ட் வாட்ச் பண்ணுங்க.